கடவுளுக்கும் மத சடங்குகளுக்கும் எலுமிச்சம்பழத்தை நாம ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்னு தெரியுமா? இந்து மத சடங்குகள்ல ரொம்பவுமே முக்கியமான பொருளா இருக்கிறது எலுமிச்சை. எலுமிச்சை பழம் இல்லாம எந்த ஒரு மங்கள சடங்குகளும் முழுமையே அடையாது. சமஸ்கிருதத்துல எலுமிச்சை நிம்பு பலா அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஒரு புனிதமான பழம் அப்படின்னு நம்பப்படுது. அந்த காலத்துல இருந்தே எலுமிச்சை ஆயுர்வேத மருந்துகள், வீட்டு வைத்தியம், அப்புறம் தினசரி சமையல் பயன்பாடுகள்ல அதோட சக்தி வாய்ந்த ஆரோக்கிய நன்மைகள் அப்புறம் தனித்துவமான சுவைக்காகவே பயன்படுத்தப்பட்டுச்சு. அதே நேரத்துல வீட்ல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கவும் எலுமிச்சை உதவுறதா அறியப்படுது. புராணங்கள் அப்புறம் கலாச்சார நம்பிக்கைகளின்படி இந்த சின்ன சிட்ரஸ் பழத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எலுமிச்சம்பழம் ஆன்மீக உலகுல ரொம்பவுமே முக்கியமான ஒரு பொருளா கருதப்படுது. இந்த பழத்தை பத்தின குறிப்பு புராண கதைகள்ல காணப்படுறதுனால இந்த பழம் ஆன்மீக உலகத்துல பழங்களோட ராஜா அப்படின்னு அழைக்கப்படுது. ஆன்மீகம் அப்புறம் இந்து மதத்துல எலுமிச்சையோட தோற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான புராண கதையே இருக்கு. எலுமிச்சையோட வரலாறு தேவ காலத்திலேயே தொடங்குது. அப்போ நிம்பாசுரா அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அரக்கன் பஞ்சத்தை ஏற்படுத்தி மக்களை துன்புறுத்திட்டு வந்ததா சொல்லப்படுது. இதனால உலகம் பேரழிவை சந்திக்க வேண்டியிருந்துச்சு. வலிமை மிக்க இந்த அசுரன் சிவபெருமான் அப்புறம் பிரம்மா கிட்ட வரம் வாங்கினதா ரொம்பவே சக்தி வாய்ந்தவரா இருந்ததாவும் அறியப்படுறாரு. அசுரனோட கொடூரமான செயல்களால பாதிக்கப்படக்கூடிய மக்களோட நிலையை என்னன்னு அகஸ்திய ரிஷி அசுரனால ஏற்பட்ட அழிவுல இருந்து பூமியை காப்பாத்துறதுக்காக சடங்குகள் பண்ணி பெரும் தவம் செய்யறாரு. முனிவர் அசுரனோட கொடூரமான ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு சக்தி தேவி கிட்ட பிரார்த்தனை பண்றாரு. முனிவரோட கடுமையான தவத்தால மனம் மகிழ்ந்த சக்தி தேவி நிம்பாசுரனை கொன்னு பஞ்சத்தை போக்கி மக்களை மகிழ்ச்சியா வாழ வச்சதா சொல்லப்படுது. அதனாலதான் சக்தி தேவி சாகம்பரி தேவியா வணங்கப்படுறதாவும் சொல்லப்படுது. தேவி சாகம்பரி ஆதிசக்தியோட அவதாரம். சாகம்பரி அப்படிங்கிறதுக்கு மனித குலத்தை பழங்கள் அப்புறம் காய்கறிகளால ஊட்டமளிச்சு காத்தவங்க அப்படின்னு பொருள். அசுரனை அழிக்கிறதுக்காகவும் பஞ்சத்தை தீர்க்கிறதுக்காகவும் துர்கை சாகம்பரியா அவதரிச்சதா சொல்லப்படுது. அசுரன் நிம்பாசுரன் இறக்குறதுக்கு முன்னாடி தன்னோட தவறுகளை உணர்ந்து சாகம்பரி தேவியோட தெய்வீக சக்தியை பார்த்து அவளோட புனித பாதங்கள்ல தனக்கு இடம் தருமாறு வேண்டிக்கிறாரு. தேவி நிம்பாசுரனுக்கு நிம்பு பலா அப்படிங்கிற பழத்தோட வடிவத்துல எப்பவுமே மக்களால பூஜிக்கப்படுவ அப்படின்னு வரம் கொடுக்கறாங்க. அன்னைக்கிருந்து எலுமிச்சை இந்து சடங்குகள்ல இன்றியமையாத பகுதியா இருந்துட்டு வருது. அதுக்கப்புறம் தான் சக்தி தேவிக்கு எலுமிச்சையில மாலை அணிவிச்சு பூஜை செய்யப்படுறதாவும் சொல்லப்படுது. மக்களும் தங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு கடவுளுக்கு elumichai malai காணிக்கையா செலுத்துறாங்க. இன்னொரு பிரபலமான புராண சடங்குகளின் நம்பிக்கைப்படி சண்டி இல்லைனா மகாகாளி தேவியோட சடங்குகள்லையும் எலுமிச்சை வழங்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்த பழத்தை சமர்ப்பணம் பண்ணா அவங்களோட கடுமையான கோபத்தை தணிக்க உதவும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால தெய்வத்தோட கோபம் தணிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம எலுமிச்சை எதிர்மறை ஆற்றல் அப்புறம் தீய சக்திகள் வீட்டுக்குள்ள வரவிடாம தடுக்க உதவுறதாவும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா எலுமிச்சைக்கு வலிமையான ஆற்றலை தாங்கி எதிர்மறை ஆற்றல்கள் அப்புறம் தீய கண் திருஷ்டிகளோட தாக்கத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. உண்மையிலேயே கோவில்கள்ல கடவுளுக்கு படைச்ச எலுமிச்சையை கொண்டு வந்து வீட்டுல வச்சோம் அப்படின்னா எதிர்மறை ஆற்றல்களோட தாக்கத்தை அகற்ற உதவும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம எந்த பரிகாரம் அப்புறம் தாந்திரீக பூஜைகள்லயும் எலுமிச்சை தான் முதல் பொருளா இருக்கும். முதன் முதலா பைக், கார் வாங்கும்போது எலுமிச்சைய டயருக்கு அடியில வச்சு வண்டிய ஓட்ட ஆரம்பிக்கிறது. புதுசா குடியேறக்கூடிய வீட்டோட கதவு மூலைகள்ல எலுமிச்சையில குங்குமத்தை தடவி வைக்கிறது. வீட்டு வாசல் மட்டும் இல்லாம கார், லாரி மாதிரியான வாகனங்கள்லயும் எலுமிச்சை கண் திருஷ்டிக்காக பயன்படுத்தப்படுது.